ஆஃபர் ஆஃபர், அதிரடி ஆஃபர். 349 ரூபாய்க்கு பிராண்டட் ஷர்ட், நாலு ஷர்ட் 999 ரூபாய் மட்டுமே. மூணு ஷர்ட் 999 ரூபாய் மட்டுமே. லைக்ரா பேண்ட் 299 ரூபாய் மட்டுமே. ஜீன்ஸ் பேண்ட் 499 ரூபாய் மட்டுமே. டி ஷர்ட் 99 ரூபாயிலிருந்து ஆரம்பம். அல்ல அல்ல ஆஃபர், அழகழகான டிசைன், வாரா வாரம் நியூ அப்டேட். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
திருப்பூர் மாநகராட்சியில் 2025, 2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் வெளியிடப்பட்டது. நிதிக்குழு தலைவர் கோமதி பட்ஜெட்டை வெளியிட்டார். இதற்கு மேயர் தினேஷ்குமார் தலைமை தாங்கினார். துணை மேயர் பாலசுப்பிரமணியம், கமிஷனர் ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பட்ஜெட்டில் 1,522 கோடியே 7 லட்சம் வருவாய், செலவினம் 1,517 கோடியே 97 லட்சம். உபரி 4 கோடியே 10 லட்சம் என வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பின்னர் பட்ஜெட் சிறப்பம்சங்கள் குறித்து மேயர் தினேஷ்குமார் கூறுகையில், குடிநீர் மேம்பாட்டு திட்டம், பாதாள சாக்கடை திட்டப்பணி, திடக்கழிவு மேலாண்மை, சாலை மேம்பாடு, புதிய மாநகராட்சி கட்டிடம், மழைநீர் வடிகால், சோலார் மின் திட்டம், தெரு நாய்கள் கட்டுப்படுத்துதல், பேருந்து நிலையத்தில் வை பை வசதி என புதிய திட்டங்கள் குறித்து விளக்கினார். அதேவேளையில் இந்த பட்ஜெட் மக்கள் பிரதிநிதிகளிடம் கருத்து கேட்காமல் மக்கள் வரியை குறைக்காத அலங்கார பட்ஜெட் என கூறி அதிமுக உறுப்பினர்கள் மாமன்ற கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜக மாமன்ற உறுப்பினர்களும் பட்ஜெட்டை கண்டித்து வெளிநடப்பு செய்தனர்.
2025, 26உடைய பட்ஜெட் தாக்கல் பண்ணிக்கிறாங்க. பட்ஜெட் தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா புத்தக வடிவில் மட்டும் தான் வந்து பண்ணியிருக்கிறதுலையோ கரெக்டான முறையில் வந்து பட்ஜெட் வந்து சரியான பொதுமக்களுக்கு தேவையான அளவுக்கு பட்ஜெட்டில் வந்து முதலாக வந்து வரி வந்து பல மடங்கு உயர்த்தி வரி மற்ற தண்ணீர் வரி, அதுபோக வந்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட், வரிக்கு வரி, வரிக்கு வட்டியெல்லாம் உயர்த்தி மாநகராட்சி கொண்டு வந்து இதை வந்து உபரி பட்ஜெட் என்று சொல்கிறார்கள். இந்த திமுக கூட்டணியுடைய ஆட்சியில் உபரி பட்ஜெட் போட்டு மக்களை உறிஞ்சி உபரி பட்ஜெட் போட்டது அவர்களுக்கு பெருமையாக இருக்கிறது. மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய துயரத்தை துடைக்கும் பட்ஜெட்டாக இல்லை. வரி குறைப்பு என்பது கபட நாடகமாக போய்கொண்டிருக்கிறது. அதனால் வந்து அதுபோக குப்பை என்பதை குப்பையை வந்து தமிழ்நாடு பூரா ஒரு ஆளுக்கு கொடுத்து குப்பையில் வந்து பயங்கரமான ஒரு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த மாவட்டத்தில் தெரிவித்தேன். குப்பையை அள்ளி டன்னு கணக்கில் பில் போடுறப்பெல்லாம் மண்ணை அள்ளி டன் கணக்கில் பில் போட்டு ஒரு பெரிய ஊழல் குப்பையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தெரிவித்து, இந்த பட்ஜெட்டானது வரி குறைப்பு இல்லாததால் மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரின் பணத்தை புடுங்கி உபரி பட்ஜெட் செய்துள்ளார் என்பதை தெரிவித்து நாங்கள் வெளிநடப்பு செய்துள்ளோம்.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, திருப்பூர் மாநகரத்தின் வரி உயர்வை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. திருப்பூர் மாநகரத்தின் ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், வரி குறைப்பு ஏற்படுத்தாத திருப்பூர் மக்கள் விரோத
வரி குறைப்பு ஏற்படுத்தாத மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
மக்கள் வரி குறைக்காத, சொத்து வரி குறைக்காத, மக்கள் கருத்து கேட்காத, மாமன்ற உறுப்பினர்கள் செவி சாய்க்காத
மக்கள் வரி குறைக்காத, சொத்து வரி குறைக்காத, மக்கள் கருத்து கேட்காத, மாமன்ற உறுப்பினர் செவி சாய்க்காத மாநகராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம், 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 மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
ஆட்சியை மக்கள் தலையில் வரிச்சுமையை திணிக்காதே, திணிக்காதே.
மக்கள் தலையில் வரிச்சுமையை திணிக்காதே, திணிக்காதே, ரத்து செய், ரத்து செய்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.